மார்கழி அமாவாசை 19/12/2025 டிசம்பர் அதிகாலை வெள்ளிக்கிழமை 5:57 மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் சனிக்கிழமை காலை 20/12/2025 7:54 வரைக்கும் அமாவாசை திதி இருக்கும். இந்த அமாவாசை திதியில் முன்னோர்களை வழிபடுவதன் மூலம் பித்தர்களுடைய சாபம் நீங்கும். வாழ்க்கையில் அமாவாசையை மறக்காமல் தவறாமல் நீங்கள் மாதா மாதம் வழிபாடு பண்ணுங்கள். எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் விலகும். அதே மாதிரி உங்களுடைய இல்லங்களிலும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இந்த அமாவாசையை 19/12/2025, அதாவது இன்னைக்கு அதிகாலை 5:57 மணிக்கு துவங்கியிருக்கு. அதிகாலையிலே எழுந்து முன்வாசல் பின்வாசல்லாம் கழுவிடுவேன். வாசலில் எப்போவுமே பெருக்கிட்டு தண்ணி தெளித்து மட்டும் விடுவேன். கோலம் போடக்கூடாது அமாவாசை அன்னைக்கு. அதனால் காலங்காலமாக வாசலில் மட்டும் அமாவாசைக்கு கோலம் போட மாட்டேன். அதே மாதிரி வாசக்காலில் இருக்க மஞ்சள் குங்குமம் எல்லாமே தொடச்சி விட்டுருவேன். கழுவும் போதே முன் வாசல்லையும் பின் வாசல்லையும் வீடு வாசல் கழுவி சுத்தம் பண்ணி மாப்பெலாம் போட்டு ரெடியாக அமாவாசைக்கு வச்சுட்டேன். கிச்சனில் அந்த கேஸ் அடுப்பு, மேடை, பாத்திரம் எல்லாமே தேய்ச்சி கிச்சன் ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது குளிச்சுட்டு வந்து பூஜை பாத்திரம் எல்லாமே தேய்ச்சி ரெடி பண்ணி வச்சுட்டேன். நடு வீட்டில் மஞ்சள் குங்குமம் அழகாக இட்டு மேலே திருநீர் பட்டை 3 பட்டையை அழகாக இட்டு அமாவாசைக்கு மட்டும் அந்த திருநீர் பட்டை இடுவோம். அதையும் ரெடி பண்ணியாச்சு. வாசக்காலில் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சாச்சு. பூஜை பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி மஞ்சளை குங்குமமும் சேர்த்து பூஜை பாத்திரத்துக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சாச்சு. சுவாமி படங்கள் எல்லாமே பூஜை ரூமில் துடைச்சிட்டு மஞ்சள் குங்குமம் இல்லை சந்தனம் குங்குமம் வச்சு பூக்களை ஒரு ஒரு பூவாக எல்லா சாமிக்கும் வச்சுட்டு முன்னோர்களுக்கும் வச்சுட்டு பூக்களை பூஜை பாத்திரம் எல்லாத்துக்கும் தேவையான எல்லா பூஜைக்கும் தேவையான எல்லாமே செய்து முடித்தாச்சு. சமையல் இன்றைக்கி அவரைக்காய் சாம்பார், வாழைக்காய் வறுவல் சாதம். அவரைக்காய் போட்டு சாம்பார் வச்சாச்சு. குக்கரில் பருப்பு, துவரம்பருப்பு, காய்கறிகள், அவரைக்காய், அதே மாதிரி வாழைக்காய் அதையும் நல்லா தோலெல்லாம் எடுத்துட்டு கழுவிட்டு ஒரு பாத்திரத்தில் மொத்தமாக வச்சுட்டு குக்கரில் பருப்பு விசில் வரும்போதே வாழைக்காயும் அவரைக்காயும் நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். தனியாக வதக்கி வேக வச்சு செய்யணுன்னா இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். காலையில் 8 மணிக்கெலாம் பாப்பாவும் ஸ்கூலுக்கு கிளம்பணும், அவங்களும் ஆஃபீஸ் கிளம்பணும். அதனால் ஒன்றா வேக வச்சு எடுத்துட்டேன். எப்போவுமே வெங்காயம் போட்டு வதக்கிட்டு காய்கறிகள் போட்டு வதக்கி தான் சாம்பார் வைப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் டைம் ஆனதுனால குக்கரில் காய்கறிகள் எல்லாத்தையும் வேக வச்சேன் ஒரு ஒரு பாத்திரத்தில் வச்சு.
சாம்பார் தாளிச்சாச்சு, சாதம் வடித்தாச்சு. வாழைக்காயை பாப்பாவுக்கு ஃப்ரை பண்ணி வேணும்னு கேட்டிருந்தாங்க. டைம் ஆகிடுச்சு. அதனால் இன்றைக்கி எக்ஸாம் வர அவளுக்கு 2 பொரியல் செய்ய முடியலன்றதுனால தக்காளி வெங்காயம் போட்டு வதக்கிட்டு வாழைக்காய் வேக வச்சதை எடுத்து கொட்டி உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் விட்டு அந்த வேக வச்ச தண்ணியே இருந்துச்சு, அதனால் அதையே போட்டு நல்லா வதக்கி விட்டு வாழைக்காய் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பூஜை ரூமுக்கு வந்து முதல்ல விளக்கு ஏற்றிட்டேன். விளக்கு ஏற்றிட்டு வாழை இலையை கட் பண்ணி நல்லா கழுவிட்டு 5 வாழை இலை படையலுக்கு போட்டுட்டேன். முதல்ல வாழைக்காய், சாதம், சாம்பார் 5 வாழை இலையிலையும் வச்சு அழகாக படையலையும் போட்டாச்சு. மஞ்சள் குங்குமம் வாசக்காலுக்கு, வாசலில் இருக்க பிள்ளையாருக்கு, லக்ஷ்மி மாக்கு, முன் வாசல் பின் வாசல் நடு வீட்டில் எல்லா இடத்துலையுமே வச்சு தயாராக பூஜைக்கு ரெடி பண்ணியாச்சு. அமாவாசைக்கு எப்போவுமே எலுமிச்சை பழமும் சுற்றி போடுவோம். எலுமிச்சை பழத்தை நாலாக கட் பண்ணி அது உள்ள குங்குமமும் மஞ்சளும் வச்சு கற்பூரத்தை வச்சு திருஷ்டியெல்லாம் கழியணுன்றதுக்காக அதையும் சுற்றி போடுவோம். வாசல்லையும் எலுமிச்சை பழத்தை ஒரு பழத்தை பாதியாக கட் பண்ணி ஒரு பழத்தில் மஞ்சளையும் இன்னொரு பழத்தில் பாதியாக கட் பண்ண பழத்தில் மஞ்சளையும் இன்னொரு பாதியாக கட் பண்ண பழத்தில் குங்குமத்தையும் தடவி 2 வாசக்காலையும் வச்சுடுங்க. அடுத்து பூஜை ரூமுக்கு வந்தாச்சு. பூஜை ரூமுக்கு வந்து எல்லா வேலையும் ரெடி பண்ணி படையல் போடுறதுக்கு எல்லாமே பண்ணிகிட்ருந்தேன். அமாவாசையை நாம் எப்போவுமே தவறாமல் கும்பிடணும். காரணம் என்னென்னா, நம்மளோட வாழ்ந்து மறைந்த நம் முன்னோர்கள் நமக்கு எப்போவுமே நல்லதை மட்டும்தான் செய்வாங்க. அவர்களுடைய ஆசி நமக்கு துணையாக இருக்கும்போதும் நாம் எதுக்குமே கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. சில விஷயங்கள் நம்ம நிறைய போராடுவோம், ஆனால் நம்மளால் அந்த போராட்டத்தில் ஒரு முடிவே இல்லாமல் இருக்கும். தடைகள் வந்துகிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு தடை வந்துகிட்டே இருக்கும். நம்மளால் அந்த விஷயங்களில் முன்னேறவே முடியாது, நம்ம நினைக்கிற மாதிரி சுபமாகவும் முடியாது. அந்த மாதிரி சமயங்களில் நம்ம மனசை தளர விட்டுறாத அமாவாசையை நம்ம தவறாமல் கும்பிடும்பொழுது முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும். நிச்சயமாக அதன் மூலமாக நம்மளால் தடைப்படுகிற எந்த ஒரு விசேஷங்களாக இருந்தாலும் நம்ம அதை நடத்தி முடிச்சுக்கலாம், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருந்துச்சுன்னா. அதனால தான் எப்போவுமே அமாவாசையை தவறாமல் நாம் கும்பிடணும். மாதா மாதம் வருகிற அமாவாசை உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு படையலை போட்டு அந்த படையலை நீங்கள் கற்பூர தீபாராதனை காமிச்சு எடுத்துகிட்டு போய்ட்டு காக்காக்கு வச்சிடுங்க முன்னோர்களுக்கு. அதே போலவே ஏழை எளியவர்களுக்கும் அன்னதானம் செய்தால் இந்த அமாவாசையில் மிகப்பெரிய ஒரு பலனை கிடைக்கும். குலதெய்வத்தோட வழிபாடும் ரொம்ப அவசியம் இந்த அமாவாசை இந்த திதியில்.
அமாவாசை திதியை நீங்கள் கும்பிடுங்க, நல்லதே நடக்கும். எல்லாருடைய வாழ்க்கையிலும் தடைப்படுகிற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தடை இல்லாமல் நடக்கும். சுப நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடக்கும். குலதெய்வ ஆசீர்வாதமும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் ஒரு சேர கிடைக்கும் நாள் தான் இந்த அமாவாசை. எல்லாத்துக்கும் மேலே இந்த அமாவாசை ஒரு நன்றி தெரிவிக்கும் நாள். நம்மளோட வாழ்ந்து நமக்கு முன்னாடி மறைந்த நம்மளுடைய முன்னோர்கள் அவர்களுக்கு நன்றி செலுத்தும் விதத்தில் தான் இந்த அமாவாசையை நாம் வழிபாடு பண்ணுறோம். அவங்கள என்றைக்குமே மறக்காமல் நீங்கள் எப்போதும் எங்கள் கூட இருக்கீங்க, நாமெல்லாம் ஒன்றா தான் இருக்கிறோம், நாங்களும் உங்களை நினச்சிட்டே தான் இருக்கிறோம் அப்படின்றத நினைவுபடுத்தும் விதமாக நாம் இந்த அமாவாசையை நம்ம வழிபாடு பண்ணணும். எப்போதுமே நம்ம நன்றி உணர்வோடு இருக்கணும். நமக்காக நிறைய நிறைய விஷயங்கள், தியாகங்கள், குடும்பம் நல்லா இருக்கணும், நம்மளுடைய குழந்தைங்க நல்லா இருக்கணும்னு பார்த்து பார்த்து செய்தவர்கள் தான் முன்னோர்கள். அப்படிப்பட்ட முன்னோர்களுக்கும் இந்த அமாவாசையை நாம் கும்பிடும் பொழுது நிச்சயமாக படையலிட்டு நாம் வழிபாடு பண்ணும் பொழுது எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் தீரும். அதே மாதிரி இந்த அமாவாசையில் நாம் திருஷ்டியும் கழிச்சிக்கலாம். யாராவது பெரியவங்க இருந்தாங்கன்னா சுற்றி போட சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்களே கூட போட்டுக்கலாம். குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்காகவும் கடைகள், வீடு, ஆஃபீஸு, தொழிற்சாலைகள் இந்த மாதிரி இடங்களில் நீங்கள் வேலை பார்க்குறதா இருந்தாலும் நீங்கள் சுற்றி போட்டுக்கலாம். அன்பு உறவுகளே, படையல் போட்டாச்சு. பாப்பாக்கும் அவருக்கும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே சாப்பாடு எடுத்து வச்சுட்டேன். படையல் சாப்பாடு வாழை இலையோட நானும் உட்காந்து சாப்பிட்டுட்டேன். ரொம்ப வேலை அதிகமாக இருந்துச்சு. குளிர் மார்கழி மாதம், அதனால் வேலை செய்யவே முடியல. இருந்தாலும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தில் சிறப்பாக முடிஞ்சது.